வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கிளாஸில் இந்த புட்டாஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த புட்டாஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இனி வர கிளாஸில் நிறைய புட்டாஸ் ஐடியாஸ் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட்டு இதில் ஒரு பேர்ல் பீடு வச்சு, ஒரு சுகர் பீடு ஒரு பேர்ல் பீடு வச்சு நம்ம ஸ்டிச் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து சுகர் பீடு எடுங்க, அதுக்கப்புறம் பேர்ல் பீடு எடுங்க. அப்படியே மேலே ஸ்டிச் போட்டுக்கோங்க. ஸ்டிச் போட்டுட்டு அப்படியே கீழே வாங்க. இல்லை எண்டு not போட்டுருங்க, லூப் லாக் போட்டுருங்க. அப்படியே கீழே எண்டு not போட்டிங்கன்னா அடுத்து அப்படியே கீழே வாங்க. கீழே வந்துட்டு ஒரு சுகர் பீடு, அதுக்கப்புறம் ரெண்டு பெரிய பீடு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அப்படியே ஸ்டிச் போடுங்க. ஒரு குட்டி ஸ்டிச் போட்டுட்டு எண்டு not போட்டு முடிச்சிருங்க. சாரி, இது இங்கே எண்டு not போட்டு முடிச்சிருங்க. இப்போ இங்கேருந்து கிராஸாக ஒரு குட்டி ஸ்டிச் கொடுத்துட்டு திருப்பி மேலே போங்க. மேலே லாங் ஸ்டிச், ஒரு குட்டி ஸ்டிச், அவ்வளோதான். எண்டு not போட்டு முடிச்சிருங்க. சைடு இதே மாதிரி நம்ம ரைட் சைடில் கொடுத்த மாதிரி லெஃப்ட் சைடில் அப்படியே போட்டு முடிச்சிடலாம். ஏன்னா இந்த ஸ்டோனில் பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு பிளேட் அவுட்லைனில் இருக்கும். இது நல்லாயிருக்கும். இது ஒரு புட்டாஸ்.
வணக்கம். ஆரி ஒர்க் நீங்கள் நல்லா கற்றுக்கணுமா? பேசிக்காக நீடில் ஹேண்டில் பண்ணுற மெத்தட்லேருந்து ஒரு ப்ளவுஸாக ஆரி ஒர்க் டிசைனாக உருவாக்குற வரைக்கும் இந்த கோர்ஸில் உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். எனக்கு ஆரி ஒர்க்கில் எந்த ஒரு பேசிக் நாலேஜுமே தெரியாதவங்க இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த டூ மந்த்ஸில் நீங்களும் ஒரு ஆரி ஒர்க் டிசைனர் ஆகலாம். இந்த கோர்ஸ் உங்களுக்கு டூ மந்த்ஸ் கோர்ஸ். ஆன்லைன் கிளாஸில் ஜூம் மீட்டிங்கில் கிளாஸ் நடக்கும். Daily one hour live class நடக்கும். இதில் சிலபஸ் என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா பேசிக் டு அட்வான்ஸ் லெவல் டோட்டலாக இரநூறு ஸ்டிச்சஸ்க்கான டுட்டோரியல் மட்டுமே இந்த கோர்ஸில் உங்களுக்கு கவர் ஆகிடும். இந்த இரநூறு ஸ்டிச்சஸ்க்கான ப்ரீ ரெக்கார்டட் வீடியோஸ் உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவோம். நீங்கள் லைஃப் டைம் பார்த்து எப்போனாலும் நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். டெய்லி லைவ் கிளாஸ் இருக்கிறதுனால எந்த ஒரு டவுட்டுனாலும் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். இதில் cut work, patch work, three D work, five D work, டிஃப்ரெண்ட்டான ஹேங்கிங், நெட் கிளாத்தில் அட்டாச் பண்ணுறது எப்படி, நீங்கள் கற்றுக்காத நிறைய ஸ்டிச்சஸ் இந்த டுட்டோரியல் உங்களுக்கு கவர் ஆகிடும். இந்த டுட்டோரியல் முடித்த உடனே நீங்கள் ப்ளவுஸில் டிசைன் போட ஆரம்பிச்சிருவீங்க. இதில் ப்ளவுஸ் மார்க்கிங்லேருந்து டிசைனை ட்ரேஸ் பண்ணி கம்ப்ளீட்டாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஆரி ஒர்க் ப்ளவுஸாக டிசைனை முடிக்கிற வரைக்கும் இந்த கோர்ஸில் உங்களுக்கு கவர் ஆகிடும். மூணு ப்ளவுஸ் கிட்ட உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். சிம்பிள் டு பிரைடல் டிசைன் வரை நீங்களே டிசைன் செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த டிசைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா ப்ளவுஸ் மார்க்கிங்லேருந்து டிசைனை ட்ரேஸ் பண்ணி ஃபுல்லாக ப்ளவுஸை உருவாக்குற வரைக்கும் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருவேன். ஃப்ரீ மெட்டீரியலும் ப்ரொவைட் பண்ணிடுவோம். இந்த டூ மந்த்ஸ் கோர்ஸுக்கான ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வரும். ரெண்டு இன்ஸ்டால்மெண்ட்டில் கூட நீங்கள் பே பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பேட்ச் செப்டம்பர் மூணாம் தேதி கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இந்த டூ மந்த்ஸ் ஆரி டீட்டெயில்டு கோர்ஸில் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம்.